கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே கர்த்தர் உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பார். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை நீதிமொழிகள் 11 இரண்டாவது வசனத்தின் கடைசி பகுதி. தாழ்ந்த சிந்தை உள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு. ஹல்லேலூயா. வீண் பெருமை இல்லாதபடி தன்னடக்கத்தோடு எந்த காரியத்திலும் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் தன்னை அடக்கி கொண்டு தன்னை காத்து கொண்டு நடக்க வேண்டும் என்று சிந்தை உள்ளவர்களிடத்தில் ஞானம் உண்டு. அவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்வார்கள். சகல காரியங்களிலும் அவர்கள் கர்த்தர் கொடுக்கிற ஞானத்தினாலே செயல்படுவார்கள். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நம்மையும் ஞானமுள்ளவர்களாய் மாற்றுவார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.